பிளெயின் குஸ்கா வந்து மத்தியானம் எனக்கு சாப்பாடு. கொஞ்சமாக பீஃப் ரோஸ்ட்டு, ஆட்டு மூளை வறுவல். இதுதான் என்னோடய மத்தியான சாப்பாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூளையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து வத்தல் மிளகு பொடி போட்டுடலாம். அரை டீஸ்பூன் வந்து சோம்பு பொடி போட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு போடலாம். மஞ்சத்தூள் வந்து போடலாம் கால் teaspoon. Chicken sixty five masala வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் வந்து போடலாம். பெப்பர் வந்து அரை டீஸ்பூன் வந்து போடலாம். கறிவேப்பிலை வந்து போடலாம். ஒரு பாதி லெமன் ஜூஸ் வந்து விடலாம். பாதி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா லைட்டாக வந்து மசாலா வந்து தடவி விடுங்க, உடையாத அளவுக்கு. மசாலாலாம் நல்லா பிடிக்கட்டும். ஒரு மணிக்கூர் கழிஞ்சதுக்கப்புறம் எடுக்கலாம், மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மணிக்கூர் ஆயிடுச்சு. நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ கோகோனட் ஆயில் வந்து விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகும்போது நல்லா பொட்டி பொட்டி தெறிக்கும். அதனால் மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம திருப்பி போடலாம்.
நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ஒரு தடவை கூட திருப்பி போட்டுட்டு எடுத்தேன். வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அஞ்சாறு பல் பூடு போட்டிருக்கேன். இப்போது ஒரு பத்து பதினஞ்சு காந்தாரி மிளகு இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இடிச்செடுக்கலாம். பேன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதே ஆயிலில் வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். காந்தாரி மிளகும் பூடும் இஞ்சியும் இடித்து எடுத்திருக்கேன். ஒரு வெங் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சாப் பண்ணி எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை போடலாம். இந்த வெங்காயத்துக்கு கணக்காக்கி சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கிக்கிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விட்டுக்கிடுங்க. காஷ்மீர் சில்லி இருந்தால் கால் டீஸ்பூன் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு இந்த மசாலாயை லைட்டாக கொதிக்க விட்டுடுங்க. மசாலா வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண மூளையை போட்டு கொடுக்குறோம். இந்த மசாலா எடுத்து லைட்டாக இதில் போட்டு விடுங்க. அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலையும் போட்டு வைங்க, இல்லைன்னா மல்லி இலை போட்டு விடுங்க. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மீடியமாக வைங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வத்தி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆட்டு மூளை வறுவல் கிரேவி வந்து நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.